ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். OMS coin YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாணயங்கள் பற்றி நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து அறநூற்றி அறுபத்தி ரெண்டு வீடியோ இதோட. இப்போ வந்து நாணயங்கள்னு சொல்லும்போது சில நாணயங்கள் குறைவாக அச்சடிக்கப்படக்கூடிய நாணயங்கள் உங்களுக்கு விலை போகக்கூடியதாக இருக்குது. அதிகமான நாணயங்கள் இப்போது லட்சக்கணக்கிலையோ கோடிக்கணக்கிலையோ அச்சடிக்கப்படக்கூடிய நாணயங்கள் உங்களுக்கு விலை குறைவாக இருக்கும். லட்சமோ கோடியோ போகக்கூடிய கோடி போகக்கூடிய நாணயம் இல்லை, ஆனால் லட்சம் போகக்கூடிய நாணயம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு OMS COIN தான். எனக்கு O M S coin of metal mistake other metal. அடுத்தது மியூல் COIN. உங்களுக்கு மியூல் காயின்னா அந்த அளவுக்கு ஒரு கேட்டகிரி மட்டும்தான் அது மியூலாக இருக்குது. எதுன்னா ராஜீவ்காந்தி COIN. அந்த காயினில் உங்களுக்கு மியூல் வருது. அது சில குறிப்பிட்ட நாணயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு லட்சம் போகக்கூடியதாக இருக்குது. எல்லா நாணயமும் இல்லை, சில குறிப்பிட்ட நாணயங்கள். முதலாவது டை தயார் பண்ணுவாங்க. டை தயார் பண்ணி அதுக்கப்புறம் தான் அச்சு அடிப்பாங்க நாணயத்தில். அப்போது அவங்க வந்து ஒரு நா ரெண்டு நாணயமோ மூணு நாணயமோ அஞ்சு நாணயமோ அதில் அச்சடித்து பார்ப்பாங்க. அது ஓகே ஆயிடுச்சுன்னா அதுதான் ஆர்பி வந்து வெளியே விடுவாங்க. அதில் வந்து சில நாணயங்கள் வந்து தவறுதலாக வெளியே வந்துடும், நெற்கலஸில் வந்துடும், வெளியே வந்துடும். அப்போது அந்த நாணயங்கள் தான் உங்களுக்கு மிக மிக அதிகமான குற விலைக்கு போகக்கூடியதாக இருக்குது. இது எக்ஸ்ட்ரீமே ரேர், இது லட்சம் போகக்கூடியது. இப்போது இந்த வீடியோவில் சொல்லக்கூடியது எந்த நாணயம் பற்றினா ஒரு ரூபா நாணயம் வந்து ஆறு கிராம் எடை உள்ள நாணயம். இப்போ நிறைய நபர்கள் என்னன்றாங்க, இன்றைக்கி பெரிய COIN எட்டு கிராம் COIN எடுத்து வச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அது பாம்பே மின்ட்டு என்கிட்ட இருக்குது என்கிட்ட இருக்குன்றாங்க. சரி, நீங்கள் நாணயத்தை வந்து வாட்ஸ்அப் மூலிமா அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அனுப்புறது எட்டு கிராம் COIN. அது அதுலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பாம்பே மின்ட்டு இருக்கும். அதே மாதிரி சின்ன COIN ஆறு கிராம் COIN, ஆறு கிராம் COIN ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பாம்பே மின்ட்டு, அது வந்து ரேர் கேட்டகிரியில் இருக்குது.
அடுத்து சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஹைதராபாத் மின்ட்டு. ஹைதராபாத் மின்ட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு இயற்கைக்குள்ள ஸ்டார் மின்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஹைதராபாத் மின்ட்டு மிக எண்ணிக்கையில் குறைவான எண்ணிக்கையில் அச்சடிக்கிறனால அதோட வேல்யூ இஷ்டமே ரேராக இருக்குது. அடுத்தது சொல்லப்போனால் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ரேர் கேட்டகிரியில் இருக்குது. அடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நொய்டா மின்ட்டு ரேர் கேட்டகிரியில் இருக்குது. அடுத்து வந்து வெரி வெரி ஸ்கேர் இருக்கிறது ஆறு கிராம் COIN, காப்பு நிக்கல் COIN ஆறு கிராம். இது அதோடைய இடம்னு சொல்லும்போது உங்களுக்கு ஆறு கிராம் இருக்கும். அதோட அளவு வந்து உங்களுக்கு இருபத்தி ஆறு எம்எம் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு வந்து வெரி வெரி ஸ்கேர்னும் போது உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு வெரி வெரி ஸ்கேரில் இருக்குது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஹைதராபாத் மின்ட்டு வெரி வெரி ஸ்கேரில் இருக்குது. மீதி வந்து சில நாணயங்கள் ஸ்கேர் கேட்டகிரியில் இருக்குது, சில நாணயங்கள் காமன் கேட்டகிரியில் இருக்குது. இப்போ வந்து நாணயங்கள் டீலர் பையர் வாங்கக்கூடியது அவங்க வந்து ரேர் கேட்டகிரி தான் விரும்ப விரும்புகிறாங்க. வந்து ரேர் கேட்டகிரி இருக்குன்னா உடனே என்ன செய்கிறாங்க, வாங்கிக்கிறாங்க. ஸ்கேர் இருக்குது, காமன் இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ வெரி வெரி ஸ்கேராக இருக்குன்னா உடனே அவங்கள வாங்கிக்குவாங்க. ரேராக இருக்குது, ஸ்கேராக இருக்குது, காமனாக இருக்குன்னா லேட்டாகும். அது வந்து நாள் பட நாள் பட நாணயங்கள் டிமாண்டுன்னு சொல்லும்போது அப்போது அது விலை ஏறும். நாணயங்கள் சொல்லும்போது உங்களுக்கு இது வந்து ஒரு பொழுதுபோக்கு. இன்னைக்கு கட்டத்தில் நிறைய பேர் நாணயம் சேகரிப்பாளர் நிறைய பேர் இருக்காங்க. நாணயங்கள் இன்றைக்கி சேகரிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து நாணயங்கள் சேகரிக்கும் போது நமக்கு வீணாக போகாது. கண்டிப்பாக அது வந்து நமக்கு பலன் கொடுக்கறதா இருக்குது. நமக்கு பிறகு நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய பேர பிள்ளைகளுக்கும் இது ஒரு ஒரு பொழுதுபோக்கு. பப்ளிக் ஆஃப் இந்தியா அந்த நாணயத்தில் உங்களுக்கு வந்து அதில் எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. மின்ட்டு மார்க்கு முதல் அவசியம் வந்து ஒரு ஒவ்வொரு நாணயத்துக்கும் மின்ட்டு மார்க் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பாம்பே மின்ட்டு, அதில் வந்து என்ன இருக்குது, மூணு கெட்டி நாலு கெட்டி இந்த மாதிரி வந்து பாம்பே மின்ட்டு அந்த வருஷத்தில் இந்த மின்ட்டு. அப்போ அதில் வந்து பாம்பே மின்ட்டு மட்டும்தான் அதில் ரேராக இருக்குது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஹைதராபாத் மின்ட்டு சிஸ்டமே ரேராக இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து இதில் ஒரு ரூபா COIN ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று நொய்டா மின்ட்டு, ஓகேவா? நொய்டா மின்ட்டுன்னு சொன்னால் அது ரேர் கேட்டகரியில் இருக்குது. இப்போ அதோட அதோட வேல்யூன்னு சொல்லும்போது நாம் இப்போ வந்து ஃபைன் கண்டிஷனில் ஐயாயிரம் ரூபாய் இருக்குது. வெரி ஃபைன் கண்டிஷனில் உங்களுக்கு வந்து என்ன இருக்குது, பத்தாயிரரூபா இருக்குது. இப்போ எக்ஸப்ட் கண்டிஷனில் உங்களுக்கு இருபதாயிரரூபா இருக்குது. யூஎன்சி புத்தம் புதுசு இருந்துச்சுன்னா அந்த நாணயம் வந்து அச்சடித்து நாணய சாலையில் அச்சடித்து வெளியே வரும்போது உங்களுக்கு யூஎன்சி அந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்பதாயிரரூபா இருக்குது. இப்போ மக்கள் வந்து வீடியோ வந்து என்ன செய்கிறது, எல்லாம் நான் என் வீடியோ மட்டும் இல்லை, யார் போகிற யார் யார் போடுறாங்களோ அந்த வீடியோவில் நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு விவரம் புரியும். அதில் ஸ்க்ரீனில் சொல்லிவிடுவாங்க, லட்சம் போகுது கோடி போகுதுன்ட்டு. அவங்க என்ன செய்வாங்க, அதில் வந்து என்ன செய்வாங்க, ஸ்க்ரீனில் எழுதிடுவாங்க. அந்த ஸ்க்ரீன் மட்டும்தான் சில பேர் வந்து அது அவங்களுக்கு என்னென்னா நாணயத்தை விற்கணும், நாணயத்தை விற்கணும், அவங்க சம்பாதிக்கணும், அந்த நோக்கத்தில் இருக்காங்க. சில பேர் வந்து அது வந்து இன்னும் சில பேர் நோக்கம் என்னென்னா நாணயங்கள் நம்ம சேகரிக்கணும், ஒரு பொழுதுபோக்கு, அந்த முறையில் இன்றைக்கி நாணயங்கள் சேகரிச்சிட்ருக்காங்க. இப்போது எல்லா வீடியோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, முதலாவது வீடியோவை நம்ம பார்க்கும்போது முழுமையாக பார்க்கணும். எந்த வீடியோ பார்த்தாலும் நம்ம முழுமையாக பார்க்கும்போது அப்போது நமக்கு என்ன இருக்கும், புரியும். இப்போ ஒரு வீடியோ தவற விட்றீங்கன்னா ஒரு ரேர் நாணயத்தை தவற விடுறதுக்கு சமம். ஒரு வீடியோவை நீங்கள் தவற விட்றீங்க, அப்போது அதில் வந்து என்ன இருக்குது, ரேர் கேட்டகரியில் இருக்க நாணயம் உங்கள் கையை விட்டு தவறி போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நிறைய பேர் வீடியோ பண்ணுறாங்க, ஆனால் வந்து ஃபோன் நம்பர் மட்டும் கொடுப்பாங்க. அது ஃபோன் பண்ணால் ஃபோன் போகாது, பிளாக்கில் இருக்கும், பிளாக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து ஃபோன் போகாது, ஆனால் நம்பர் மட்டும் கொடுப்பாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்ம ஃபோன் எல்லா வீடியோவிலும் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், விவரமாக சொல்லியிருக்கோம். இந்த நாணயத்தை நீங்கள் சேகரிங்க, உங்களுக்கு பலன் இருக்குது. இந்த நாணயத்தை காமன் கேட்டகிரி இருக்குது. இந்த நாணயம் நீங்கள் வந்து அதிகமான நாணயங்களை எடுத்து வைக்காதீங்க. தயவுசெய்து ஒரு ரெண்டு நாணயம் மூணு நாணயம் அந்த மாதிரி காமன் கேட்டகிரியில் இருக்குது, ஒரு நாலு அஞ்சு நாணயம் எடுத்து வைக்கலாம். அதே மாதிரி ஸ்கேர் கேட்டகிரி இருக்குது, அந்த நாணயத்தை நீங்கள் ஒரு பத்து நாணயம் ஒரு பத்து நாணயம் எடுத்து வைக்கலாம். இப்போ ரேர் கேட்டகிரி இருக்குது, ரேர் கேட்டகிரி இருக்குன்னா அது வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, அது இப்போ எப்போவுமே உடனே உடனே சேல்ஸ் ஆகிடும்.
இப்போ ஸ்கேர் இருக்குது, ஸ்கேரில் உங்களுக்கு வெரி வெரி ஸ்கேர் இருக்குது. அந்த நாணயத்தை நீங்கள் ஒரு நூறு நாணயத்தை சேர்த்து வைங்க. என்ன செய்யுங்க? Very very rare scarce, very very scarce அந்த மாதிரி இருக்குது. வெரி வெரி ஸ்கேர் இருக்குல்ல, அந்த நாணயங்கள் ஸ்கேர் நாணயங்கள் அதை எடுத்து வைங்க. இப்போது குடும்பத்தில் பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும், குடும்பத்தில் பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும். அந்த மத்தியில் நீங்கள் எல்லா நாணயத்தை கொண்டு வந்து சேகரிச்சிட்டிங்களா, அப்போ குடும்பத்தில் என்னப்பா எல்லா நாணயத்தை கொண்டு வந்து சேகரித்து வச்சுருக்கீங்களா, இது என்ன உங்களுக்கு பிரயோஜனம் கொடுக்குமா? இருக்காது. நீங்கள் அந்த நாணயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, நான் நாணயத்தை சேகரித்து பாருங்கள், அதில் ஒரு ருசியே இருக்கும். என்ன இருக்கும்? நாணயங்களை சேகரிக்கும் போது நாணயங்கள் பற்றி விவரம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நாணயத்தை சேகரித்து பாருங்கள், உங்களுக்கு அதோட மகிமை உங்களுக்கு தெரியும். ஒரு நாணயத்தை கையில் வச்சுட்டு இது என்ன விலை போகும், இது என்ன விலை போகும், இந்த நாணயம் என்ன விலை போகும், அது பார்க்காதீங்க. தயவுசெய்து நாணயங்கள் என்ன, அது எப்படி சேகரிக்கணும், என்ன செய்யணும், விவரங்களை பாருங்கள். இப்போது முதலாவது என்ன, நமக்கு ஒரு நாணயத்தை பார்க்கணுன்னா எப்படி பார்க்கணும்? இப்போ வந்து இயற்கை கீழே தான் எல்லா விஷயங்களும் இருக்கும். இயற்கை கீழே தான் எல்லாம் இருக்குது. என்ன இருக்குது? மின்ட்டு மார்க் இருக்குது. மின்ட்டு மார்க்குனா குறியீடு. இப்போ வந்து நாலு ஊரில் அச்சடிக்கிறாங்க, ஒரு நாலு ஊரில் அச்சடிக்கிறாங்க நாணயங்களை, நாலு ஊரில் அச்சடிக்கிறாங்க. அப்போ அந்த நாலு ஊருன்னு சொல்லும்போது ஒன்று மும்பாய் மின்ட்டு. மும்பாய் மின்ட்டுனா இயற்கை கீழே உங்களுக்கு சின்ன புள்ளி வைர குறியீடு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இயற்கை கீழே உங்களுக்கு ஸ்டார் கொடுத்துருப்பாங்க, ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஹைதராபாத் நாணய சாலையில் அச்சடிக்கப்படக்கூடிய நாணயம். அடுத்து வந்து இயற்கை கீழே வந்து உங்களுக்கு என்ன இருக்கும், டாட்டு பொட்டு வச்ச மாதிரி இருக்கும். அது இருந்துச்சுன்னா அது நொய்டா நாணய சாலையில் அச்சடிக்கப்பட்ட நாணயம். அதே மாதிரி இயற்கை கீழே எதுவுமே இருக்காது, வித்தவுட்டாக வித்து வித்தவுட்டு மின்ட்டாக இருக்கும். அது வந்து நொய்டா நாணய சாலையில் அச்சடிக்கப்படக்கூடிய நாணயம்.
Calcutta Mint.
அந்த மாதிரி நாலு ஊரில் அச்சடிக்கிறாங்க. ஓகேவா? இன்றைக்கி வீடியோ வந்து நிறைய நபர்களுக்கு தெரிய மாட்டேங்குது, எப்படி நாணயங்களை சேகரிக்கணும், யார்கிட்ட கொடுக்கணும், எப்படி விற்கணுன்றது தகவல் தெரியாமல் இருக்குது. அதனால தான் இந்த விவரங்கள் முழுசாக சொல்லும்போது வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இந்த ஒரு ரூபா நாணயம் இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நொய்டா மின்ட்டு, அதை பற்றி விவரம் தெரியாமல் எல்லாமே வீடியோ என்ன செய்கிறாங்க, பார்த்துட்டு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுறாங்க. அதில் இருக்கக்கூடியது நமக்கு என்ன இருக்குது, செக்யூரிட்டி எட்ஜ் கொடுத்துருக்காங்க. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று உங்களுக்கு ரீடேட் எட்ஜ் இருந்துச்சுன்னா அது நார்மல் காயினு. அதே சமயத்தில் செக்யூரிட்டி எட்ஜ் இருந்துச்சுன்னா அது நொய்டா மின்ட்டு டாட்டு.
முழு விவரங்கள் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தரேன், பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, தயவுசெய்து வீடியோ முழுசாக பாருங்கள். எந்த வீடியோ பார்த்தாலும் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் வாழ்க வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க இறைவனுடன் பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.